Tiruvannamalai Annamalaiyar கோவிலில் 8 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்த பக்தர்கள். இரண்டாவது நாளாக பக்தர்கள் கிரிவலம் வரும்போது கோவில் முன்பு கியூ லைனில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு குழந்தைகள் மற்றும் பெண்கள் பெரும் அவதிப்பட்டனர். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆடிமாத பௌர்ணமியான இரண்டாவது நாளான நேற்றும் பக்தர்கள் கிரிவலம் வந்தனர். தமிழ்நாடு மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் வரத் தொடங்கி சுமார் 8 மணி நேரத்திற்கும் மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருவதுடன் 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் நேற்று மாலை முதல் விடிய விடிய நமச்சிவாயா மந்திரத்தை ஓதியபடி கிரிவலம் மேற்கொண்டனர். இரண்டாவது நாளான நேற்றும் கிரிவல பாதை மற்றும் அண்ணாமலையார் திருக்கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். இலவச தரிசனத்திற்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள் ஆங்காங்கே மாட வீதியில் தடுத்து நிறுத்தப்பட்டு தரிசனத்திற்காக அனுமதிக்கப்பட்டும் வருகின்றனர். அவ்வாறு பல மணி நேரமாக காத்திருக்கும் பக்தர்கள் காவல்துறையினரால் அனுப்பப்படும் பொழுது ஒருவருக்கொருவர் முண்டியடித்துக் கொண்டு செல்வதால், கீழே விழுந்து எழுந்து செல்வதால் அங்கு பரபரப்பு நிலவுகிறது. சாமி தரிசனத்திற்கு செல்லக்கூடிய வழி முழுவதிலும் பக்தர்கள் முண்டியடித்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் தள்ளிவிட்டு தரிசனத்திற்கு செல்வதால் தரிசனத்திற்காக காத்திருந்த பொதுமக்களும் பெண்களும் குழந்தைகளும் மிகவும் பாதிக்கப்பட்டனர். ஒரு சிலருக்கு காயங்களும் ஏற்பட்டது. இது குறித்து பக்தர்கள் கூறுகையில், கிரிவல பாதை மற்றும் நகர் முழுவதிலும் குடி தண்ணீர், கழிப்பிடம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மாவட்ட நிர்வாகம் திட்டமிட்டு செய்யப்படவில்லை என்றும், குறிப்பாக பெண்கள் மிகவும் அவதிப்படுவதாகவும் தெரிவித்தார்கள்.
போதுமான அடிப்படை வசதிக்கு ரொம்ப கம்மியா இருக்கு சார். இங்க இப்போ கிரிவலம் பார்த்தீங்கன்னா மக்கள் லட்சக்கணக்கில் போயிட்டு இருக்காங்க. ஒரு பாதுகாப்பு வசதி, ஒரு அடிப்படை வசதி, ஒரு பாத்ரூம் வசதி எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப ஒஸ்டா இருக்குங்க. ஒரு மக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க, பெண்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க.
நேற்று பிள்ளைங்களை போட்டு கீழே விழுந்துட்டாங்க 4-5 பேரு. இப்பவும் அந்த கூட்ட நெரிசல்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் கீழே தான் தள்ளிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் யாரும் ஒழுங்குபடுத்துறது கிடையாது, போலீஸும் ஒழுங்குபடுத்துறது கிடையாது. இப்படிதான் போயிட்டு இருக்குது. ஏதாவது அரசாங்கம் ஏதாவது நல்லது பண்ணி கொடுத்தாலும் நல்லா இருக்கும் வந்து பாக்குறதுக்கு வருஷம் வருஷம்.
ஒவ்வொரு மாதமும் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது என மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்தும் சரியான திட்டமிடல் இல்லாத காரணத்தால் இது போன்று மணிக்கணக்கில் பக்தர்கள் காத்து கொண்டு சாமி தரிசனம் செய்யக்கூடிய அவல நிலை உள்ளதாகவும் வேதனையுடன் கூறும் அவர்கள், இனி வரும் பௌர்ணமி நாட்களில் பக்தர்களின் நலன் கருதி நிரந்தரமாக பக்தர்கள் செல்லக்கூடிய கியூ லைனை அமைக்க வேண்டும் என்றும், கியூ லைன் பகுதிகளில் கழிப்பிடம், குடி தண்ணீர் உள்ளிட்ட வசதிகளை அமைத்து தர வேண்டும் என பக்தர்கள் தமிழக அரசிற்கும் இந்து சமய அறநிலைத்துறைக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர். அதே போன்று கோவிலுக்கு தரிசனத்திற்கு செல்லக்கூடிய கியூ லைனில் போதுமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தவில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.